வணக்கம் நண்பர்களே, naruto anime ல kakashi எப்படி திடீர்னு DMS unlock பண்ணாருன்னு தெரியுமா? நிறைய kakashi fans கக்காஷியாவே DMS unlock பண்றாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது உண்மை இல்ல. kakashi single மங்கி ஷரிங்கனை யூஸ் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்படி இருக்கும்போது எப்படி டபுள் மங்கி ஷரிங்கனை யூஸ் பண்ணாரு? அதுலயும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே ஃபுல் சூசனா வேற எடுத்திருப்பாரு. நருட்டோட எண்டிங்ல காகயா sasuke naruto கூட சண்டை போடுறப்ப காகயா தொடர்ந்து டைமென்ஷனை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா. அதுல ஒரு டைமென்ஷன்ல கிராவிட்டி அதிகமா இருந்ததால sasuke naruto ஒரே இடத்துல ஸ்டக் ஆகி இருப்பாங்க. அப்போதைக்கு காகயா இவங்களை அட்டாக் பண்ணவே ஒபிட்டோவும் kakashi உங்களை காப்பாத்த ட்ரை பண்றப்ப ஒபிட்டோ kakashi side வந்த ராட காமி மூலமா மறைய வச்சுட்டு naruto சைடு வந்த ராட ஒபிட்டோ அவன் பாடியில வாங்கி இறந்து போயிடுவான். இப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் ஒபிட்டோ கக்காஷிக்கு ஒரு ஃபைனல் கிஃப்ட் கொடுக்கறதா சொல்லி அவனோட 6 பாத் சாக்கராவையும் தன்னோட மங்கி ஷரிங்கனையும் கக்காஷிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இறந்து போயிடுவான். இது மூலியமா தான் கக்காஷிக்கு DMS பவரை யூஸ் பண்ற அளவுக்கு சாக்கரா கிடைச்சது. சாஸ்கேயோட சூசனவையும் காப்பி பண்ணி ஃபுல் சூசனோவையும் யூஸ் பண்ண முடிஞ்சது. கக்காஷியோட DMS Obito கிட்ட இருந்து கடை வாங்கின ஒரு டெம்பரரியான பவர் தான். நார்மலா kakashi கிட்ட DMS handle பண்ற அளவுக்கு சாக்கரா கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே மாதிரி நம்ம இன்னொரு anime வீடியோல பார்ப்போம்.